காடுகளுக்கு அருகில் வசிக்கும் கிராம மக்களுக்கு காட்டு யானைகள் எப்போதும் ஒரு தொந்தரவாகவே இருக்கும். வயல்களை அழிப்பதும் குடியிருப்புகளை சேதப்படுத்துவதும் அவைகளின் வாடிக்கையாக இருக்கும். இவற்றை விரட்ட மனிதன் பல வகை முயற்சிகளை செய்து வருகிறான். அந்த முயற்சிகள் பலவற்றில் யானைகள் காயமடைந்தன, மனிதர்கள் இறந்தார்கள். யானைக்கும் மனிதனுக்குமான இந்த போராட்டத்தை சுமூகமாக மாற்றுவதற்கு வனத்துறை ஒரு புதிய வழியை கண்டுபிடித்தது. அதுதான் யானையை வைத்தே யானையை விரட்டுவது என்கிற புதிய வழிமுறை. சரி, நாம் வளர்க்கும் கோயில் யானைகளை வைத்தே விரட்டலாமே என்றால் அது முடியாது. கோயில்களில் இருக்கும் யானைகள் எல்லாமே பெண் யானைகள்தான். அது மட்டுமல்ல, பிறந்ததிலிருந்து மனிதர்களை பார்த்தே வளர்வதாலும் ஒரே இடத்தில் கட்டி போட்டு இருப்பதாலும் அவைகளின் பலம் குறைந்து மென்மையாகி விடுகின்றன. காட்டு யானைகளை நேரில் பார்த்த மாத்திரத்திலேயே இவைகள் கதிகலங்கி போய்விடுகின்றன. அந்த நிலையில் உருவானதுதான் காட்டு யானைகளை வைத்தே காட்டு யானைகளை விரட்டுவது என்கிற திட்டம். இதற்காக காடுகளில் அடிபட்டு கிடக்கும் யானைகளை கொண்டு வந்தார்கள். அவற்றிற்கு மருத்துவம் செய்து பழக்கப்படுத்தி அதிலிருந்து பலசாலி யானைகளை தேர்ந்தெடுத்தார்கள். அவற்றிற்கு Kumki என்று பெயர் வைத்தார்கள். கும்கிக்கு ஆண் யானைகளை மட்டுமே பயன்படுத்துவார்கள். நல்ல வாட்ட சாட்டமான ஆண் யானைகளை தேர்வு செய்வார்கள். அவற்றுக்கு நீளமான தந்தம் இருக்கும். தந்தம் என்பது யானைக்கு தனி கம்பீரத்தை கொடுப்பதுண்டு. நீண்ட பெரிய தந்தம் கொண்ட யானையை பார்த்து மற்ற யானைகள் பயம் கொள்ளும். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட கும்கி யானைகள் முழுவதுமாக குணமடைந்த பின் அவற்றுடன் பாகங்கள் நெருங்கி பழக தொடங்குவார்கள். ஆரம்பத்தில் அவர்களை பக்கத்தில் வரவிடாமல் யானை விரட்டி அடிக்கும். அதையும் மீறி மெல்ல மெல்ல அருகே செல்வார்கள். முதலில் இனிப்பு கரும்பு துண்டுகளை கொடுத்து பழக்கப்படுத்துவார்கள். காட்டில் கரும்பு கிடைக்காது. முதன் முதலில் இனிப்பை சுவைக்கும் அந்த யானை அந்த சுவைக்கு மயங்கும், அடிமையாகும். தொடர்ந்து வெல்லம் கொடுப்பார்கள். இப்போது இன்னும் கொஞ்சம் மயக்கம் கொள்ளும். ஆனாலும் காட்டு யானைகள் சாமானியப்பட்டவைகள் அல்ல. அவ்வளவு எளிதில் மனிதனுக்கு வசப்படாது. காட்டு யானைகளுக்கு கரும்பு வெல்லம் கொடுத்து பழக்கப்படுத்தும் அதே காலகட்டத்தில் யானைக்கென்று தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட வலுவான கூண்டை தயார்படுத்துவார்கள். அதற்குள் யானையை அடைத்து வைத்து வழிக்கு கொண்டு வர பயிற்சி கொடுப்பார்கள். இப்படியே 2 மாதங்கள் ஓடிவிடும். அதற்குள் யானை கொஞ்சம் கொஞ்சமாக பாகனோடு சிநேகம் கொள்ள தொடங்கும். ஒரு யானை பாகனின் கட்டுப்பாட்டில் முழுமையாக வந்துவிட்டது என்பதற்கான அடையாளம் அந்த யானையின் மீது பாகன் ஏறி அமர்வதுதான். முரட்டு பிடிவாதம் கொண்ட கும்கி யானைகள் சாமானியத்தில் பாகன்களை மேலே அமர விடாது. அதையும் மீறி அமர முயன்றால் துதிக்கையால் வளைத்து பிடித்து தூக்கி எறிந்துவிடும் அல்லது தரையில் போட்டு மிதித்துவிடும். அதன்பின் பாகன்கள் உயிரோடு இருப்பது முடியாத ஒன்றாகிவிடும். அதற்காகவே துதிக்கையை மேலே தூக்க முடியாதபடி கூண்டை அமைத்திருப்பார்கள்.
தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்து யானையை வழிக்கு கொண்டு வருவார்கள். அதன் பின் மேலே அமர்வார்கள். யானை ஒருவரை தன் மீது அமர அனுமதித்து விட்டால் அவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கத் தொடங்கிவிடும். சரியான பயிற்சியால் அத்தனை பெரிய பலம் பொருந்திய யானை ஒரு சாதாரண மனிதனின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கத் தொடங்கிவிடும். யானைகளை பழக்கப்படுத்தி வழிக்கு கொண்டு வருவதில் தமிழர்களுக்கு இணையாக உலகில் யாரும் இல்லை. அதிலும் குரும்பர்கள் எனப்படும் பழங்குடியினர் யானைகளின் மொழி தெரிந்தவர்கள், அவற்றின் மனநிலையை நன்கு புரிந்தவர்கள். இதனால் முரட்டுத்தனமான இந்த கும்கி யானைகளை குரும்பர்கள் மட்டுமே அடக்குவார்கள். ஒரு யானைக்கு 2 பாகன்கள் இருப்பார்கள். ஒருவர் குருபாகன், மற்றவர் சிஷ்யபாகன். பாகன்களின் குரு சிஷ்ய உறவு பெரும்பாலும் தந்தை மகன் அல்லது அண்ணன் தம்பி உறவாகவே வரும். குருபாகன் இல்லாத போது யானையை கவனித்துக் கொள்வது சிஷ்யபாகன்தான். ஒரு யானை 50லிருந்து 60 ஆண்டுகள் வரை உயிரோடு வாழும். ஒரு பாகனின் வாழ்க்கை அந்த யானையோடு முடிந்து போகும். யானைக்கும் பாகனுக்குமான உறவு விவரிக்க முடியாத ஒரு பாச பிணைப்பு. பாகனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாமல் அந்த யானை தான் காப்பாற்றும். ஒருமுறை யானையை குளிப்பாட்டி கூட்டி சென்ற பாகன் நன்றாக குடித்துவிட்டு போதையில் காட்டுக்குள்ளே விழுந்து விட்டான். நீண்ட நேரம் அந்த இடத்தை விட்டு நகராமல் அவனை சுற்றி சுற்றி வந்தது அந்த யானை. மாலை நேரம் முடிந்தது. இருளும் கவ்வத் தொடங்கியது. பாகன் எழுந்திருப்பதாக இல்லை. இருட்டிய பிறகு காட்டுக்குள் இருப்பது ஆபத்து. எந்த விலங்கும் பாகனை கொன்றுவிடலாம் என்பதை நன்கு உணர்ந்த யானை மண்டியிட்டு குனிந்து தனது நீண்ட 2 தந்தங்களையும் பாகனின் உடலுக்கு கீழே கொடுத்து அவனை அப்படியே அலாக்காக தூக்கி கொண்டு பத்திரமாக அவனது வீட்டில் கொண்டு போய் சேர்த்தது. தன் கண்முன் பாகனை யாராவது துன்புறுத்தினால் யானையால் பொறுத்து கொள்ள முடியாது. ஒருமுறை பாகன் ஒருவன் ஒரு தாதாவிடம் கடன் வாங்கியிருந்தான். அதை கேட்க வந்த தாதா பாகனை அடிக்கத் தொடங்கினான். தாதா அடித்ததுமே அவனுடன் சேர்ந்து வந்திருந்த அடியாட்களும் சேர்ந்து பாகனை அடிக்கத் தொடங்கினார்கள். இதை தூரத்தில் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த கும்கி யானை பார்த்து கொண்டே இருந்தது. அதனால் பாகன் அடிபடுவதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இங்கும் அங்குமாக திமிரியது. சங்கிலியை அறுத்து கொண்டு ஓடி வர முயன்றது. பிளிறியது. ஆற்றாமையால் அழுதது. இறுதியாக பின்னங்காலில் கட்டியிருந்த சங்கிலி அறுந்தது. வேகமாக ஓடி வந்த யானை மரத்தை வேரோடு பிடுங்கி எறிந்தது. பாகனை அடித்து முடித்துவிட்டு சற்று தொலைவில் நடந்து போய்க் கொண்டிருந்தவர்களை நோக்கி வேகமாக ஓடியது. துதிக்கையால் அவர்களை தூக்கி வீசியது. வீடுகளை அடித்து நொறுக்கியது. ஆத்திரம் தீர்ந்ததும் மீண்டும் தனது இருப்பிடம் திரும்பியது. வேதனையோடு சோகமாக அமர்ந்திருந்த பாகனிடம் வந்து படுத்து கொண்டது. இப்படி நூற்றுக்கணக்கான கதைகள் Mudumalai யில் இருக்கிறது. பாகன்களும் பாசத்தில் சளைத்தவர்கள் அல்ல. அந்த யானைக்கு எல்லாமே அவர்கள்தான். ஒரு யானையை நீரோடையில் படுக்க வைத்து குளிப்பாட்ட கிட்டத்தட்ட 3 மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். ஒரு கனமான இரும்பு கம்பிகள் கொண்ட பிரஷால் யானையின் உடல் முழுவதும் அழுத்தி தேய்ப்பார்கள். ஒரு அழுக்கு கூட இல்லாமல் எடுத்து விடுவார்கள். கைவலி பின்னி எடுக்கும். மணிக்கட்டும் தோள்பட்டையும் கழன்று விடுவது போல் வலிக்கும். ஆனாலும் தேய்த்து கொண்டே இருப்பார்கள். இது யானைக்கு மசாஜ் செய்வது போல் சுகமாக இருக்கும்.
கும்கி யானையை பகலில் கட்டி போட்டு வைத்திருப்பார்கள். இரவில் கட்டவிழ்த்து விட்டு விடுவார்கள். அந்த யானை காட்டுக்குள் சென்று வரும். காட்டு யானைகளுடன் சேர்ந்தும் திரியும். சில சமயம் பெண்களுடன் உறவும் வைத்துக் கொள்ளும். ஆனால் காலை விடியும் முன்பே மணியடித்தாற்போல் பாகன் வீட்டின் முன்னே வந்து நின்றுவிடும். இப்படி பாகனை தேடி வருவதற்கு காரணம் பாகனின் அன்பு மட்டுமல்ல, தினமும் கிடைக்கும் கரும்பும் வெல்லமும் தான். பின்னர் மசாஜ் போன்ற ஒரு சுகமான குளியல். இதில்தான் யானைகள் மயங்கி விடுகின்றன. காட்டில் இந்த சுகமும் ருசியும் கிடைப்பதில்லை. அதனால்தான் கும்கிகள் பகலில் நாட்டு யானைகளாகவும் இரவில் காட்டு யானைகளாகவும் வாழ்கின்றன. விளைச்சல் நேரத்தில் காட்டு யானைகள் உணவுக்காக ஊருக்குள் வரத் தொடங்கும். அப்போது அவைகளை கும்கி யானை மீண்டும் காட்டுக்குள் விரட்டியடிக்கும். நன்றாக பயிற்சி பெற்ற கும்கி யானை எப்படிப்பட்ட காட்டு யானையையும் அடித்து துரத்திவிடும். கும்கி யானைகள் தங்களின் பாகன்களை தவிர வேறு யாரையும் அருகே நெருங்கக்கூட விடாது. பொதுவாக பாகன்களின் வாழ்க்கை யானையோடே முடிந்து போய்விடுகின்றன. யானை இறந்த ஓரிரு வருடத்தில் பாகன்களும் இறந்து விடுகிறார்கள். அந்த ஓரிரு வருடமும் நடைப்பிணமாக ஒரு பைத்தியமாகத்தான் அவர்களின் வாழ்க்கை இருக்கிறது. இதே நிலைதான் யானைகளுக்கும். ஒருவேளை கும்கி யானை உயிருடன் இருக்கும் போதே பாகன்கள் இருவரும் இறந்துவிட்டால் அந்த யானை சரியாக சாப்பிடாமல் பட்டினி கிடந்து உடல் நலிவுற்று இறந்து போகும். இப்படி கும்கி யானைகளுக்கும் அதன் பாகன்களுக்குமான பாச பிணைப்பு பற்றி ஆயிரம் ஆயிரம் கதைகளை Mudumalai சரணாலயத்தில் கேட்க முடிகிறது. யானைகளின் பாசம் அவ்வளவு அபரிவிதமானது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.